தெளிந்த நல்லறிவு வேண்டும். பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியே போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணாய் என்ற பாரதியின் பொன்னான வரிகளை நினைவு கூர்ந்து இங்கு கூடியுள்ள அத்துணை நல்ல இல்லங்களுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நடுவர் அவர்களை பட்டிமன்றத்துக்குள்ள வந்துடுறேன்.
அருமம்மா, ஆனா உண்மையாவே உங்களை பாராட்டணும். என்ன முழு மதின்னு சொன்ன மொத ஆளு நீங்க தாம்மா.
சொல்லுங்க நடுவர் அவர்களே, நீங்க தான் அப்பவே சொன்னீங்க.
எல்லாரும் அம்மாவாசை தவளை வாங்கி.
நடுவர் அவர்களே, நீங்க என்ன சொன்னீங்க? நிறம் முக்கியம் இல்ல, மனசுதான முக்கியம். நல்ல மனசு இருந்துச்சு, நான் உங்களை பாராட்டினேன்.
அருமம்மா அருமம்மா.
எத்தனைதான் காசு பாருங்க ஜோப்புல இருந்தாலும் மனசு இருக்கணுமல்ல.
ஆ.
பணம் சம்பாரிச்சா போதுமா? நடுவர் அவர்களே சொல்ற, அவங்க சொன்னதுக்கெல்லாம் அப்புறம் இனிமேல் தானே சொல்லணும்.
ம்
நடுவர் அவர்களே, இவங்க சொன்னாங்க, அதுவும் பாருங்க எப்படிப்பட்ட ஊர்ல வந்து உலகபுரம், கனகபுரம், சமத்துவபுரம் என எத்தனை புறங்கள் இருந்தாலும் அத்துணையிலும் சிறந்த புறம் இந்த வள்ளிபுரம்.
ம் ம்.
நடுவர் அவர்களே, இங்க ஸ்ரீ சக்தி இந்த ஆடியோவும் சூப்பரு, வள்ளிபுரம் ஆடியன்ஸும் சூப்பரா இருக்கிறாங்க.
ஆஹா ஆஹா. ஆ. பள்ளிபுரம் சூப்பர்னு பழனிக்கு முன்னால சொல்றீங்க பாருங்க. அதான் சொல்றேன் சிறப்பு. ம்.
நடுவர் அவர்களே, நான் கேக்குறேன், இவங்க சொல்றாங்க கோடி ரூபாய் அதான் நிறைய செலவு செஞ்சுதான் இந்த நல்லாயி அம்மனுக்கு கோவில் கட்டி வச்சிருக்காங்கன்னு.
ஆஹா. ஆமா.
இவங்க வழியிலேயே நாங்களும் சொல்றோம் நடுவர் அவர்களே, நினைச்சு பாருங்க, இவ்வளவு ரூபாய் செலவு செஞ்சு யாருக்கு கோவில் கட்டி இருக்காங்க?
ம். ஆ.
அவங்களுடைய பாட்டன் பாட்டியா இருக்கக்கூடிய உறவுக்காரங்களைத்தான் இன்று சொத்து சுகமாக நினைத்து அவர்கள் கோவில்.
அதை விட ஒரு சிறப்பு என்ன தெரியுமா?
சொல்லுங்க,
இதை வெளியில போய் வசூல் பண்ணி கட்டலடா தம்பி, அந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே சேர்ந்து கட்டியிருக்காங்க அவங்க பாட்டன் பாட்டிக்கு. அது தெரிஞ்சுக்கோ.
இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு உறவுகளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான இந்த வள்ளிபுரத்துல வந்து காசு பணம் தான் பெருசு, காசு பணம் துட்டு மணி மணி எத்தனை பேர் அந்த காசுக்கு அப்படின்னு வக்காலத்து வேற, நம்ம ஆசிரியர் வேற.
ஆ. ம். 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 ஆ.
நடுவர் அவர்களே, ஏன் உங்க காசுக்கு இருக்கிற பேர் மட்டும்தான் இவங்களுக்கு தெரியுதா?
ம். ம்.
உறவுகளுக்குள்ள எத்தனை அற்புதமான உறவுகள்.
ம்.
அம்மா, அப்பா, அக்கா, தங்கை, அண்ணன், மாமன், மச்ச, சித்தி, சித்தப்பா சொல்லிக்கிட்டே போலாமா நடுவர் அவர்களே?
ஆஹா.
நினைச்சு பாருங்க. அப்ப நம் இந்த கோடி ரூபாய் செலவு செஞ்சு ஒரு கோவில் கட்டுவது உங்கள் சொத்து சுகமாக இருக்கலாம்.
ம்.
கோவிலுக்கு என்ன பெருமை தெரியுங்களா?
ம்.
ஒரு ரூபாய் செலவு பண்ணி ஒரு சூடம்பத்தி வைக்கணும் நடுவர் அவர்களே, அங்கதான் அந்த தெய்வத்துக்கு பெருமை. அதுக்கு யாருங்க வேணும்?
ம்.
எங்களை மாதிரி சொந்த பந்தங்கள் நல்ல மனசோட போய் அதை செய்யணும்.
அருமை
நடுவர் அவர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தத்தை பேசுறேன் பாருங்க. எங்க வீட்டுக்காரெல்லாம் தங்கமான மனுஷன். ஏன்னா என்னை பத்தி தான் முதல் சொல்லணும்.
அருமை. சரி சொல்லுங்க.
பாத்தீங்கன்னா முதல் கல்யாணம் ஆன புதுசுல இவருக்கு கொத்துமல்லி சட்னினா ரொம்ப பிடிக்கும்னு எங்க மாமியார் சொன்னாங்க.
சரி.
சரி, நானே 4 கடையில அலைஞ்சு கொத்துமல்லி சட்னி அரைச்சு வச்சிருந்தேன். இந்த மனுஷன் சாப்பிட்டு சொல்றாரு, ஏண்டி என்னடி சட்னி, இதெல்லாம் ஒரு சட்னியா, இதெல்லாம் எவன் சாப்பிடுவ அப்படின்னு என்னை கேட்டாரு.
ம். ஆ.
எனக்கே பொக்குன்னு போச்சுச்சு, இந்த மனுஷனுக்காக பார்த்து பார்த்து செஞ்சமே இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டாரேன்னு. நடுவர் அவர்களே, ஒரு 4 நாளைக்கு முன்னால ஒரு நிகழ்ச்சிக்காக போறதுக்காக சரி போற இடத்துல மருதாணி வச்சுட்டு போனா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, கைக்கும் நல்லதுன்னு.
ம்.
இன்னைக்கெல்லாம் எங்க எல்லாம் அவசர பொழப்பாத்தான் நடுவர் அவர்களே ஓடுது. மருதாணியை பொறிச்சு மிக்சியில போட்டு விட்டுட்டு சரி அரைச்சு வச்சு போட்டு நான் குளிக்கிறக்கு அவசரமா போயிட்டேன்.
ம்.
வேக வேகமா பட்டிமன்றத்துக்கு கிளம்புற கொடியார, தங்கமணி நீ அரைச்சு வச்ச கொத்துமல்லி சட்னி சூப்பரு அப்படிங்கிறாரு மாமா.
ஓ.
ஐயோ மாமா, நான் கொத்துமல்லி தலை வாங்கியே 10 நாள் ஆயிப்போச்சே, வெய்ய காலமா இருக்குது, எல்லாம் இத்து போகுது, நீ என்னத்த மாமா சாப்பிட்டீங்கிற.
ஆ.
மருதாணிக்கும் கொத்தமல்லி சட்னிக்கும் வித்தியாசம் தெரியாத அந்த வீட்டுக்காரனை மாத்தி வச்சிருக்கிறேன்னா.
ஆனா அவர் உங்க தங்கமான புருஷன்.
ஐயோ நீங்க கம்முன்னு இருங்க, அவருதான் தங்கமான புருஷன். நடுவர் அவர்களே நினைச்சு பாருங்க.
அவர் தங்கமான புருஷன், தங்கமணியை தானே கட்டியிருக்காரு, அவர் தங்கமான புருஷன் தானே.
ஆமா ஆமா, அதனால தங்கமான புருஷன் தான் நடுவர் அவர்களே. உண்மையாலுமே அந்த உறவுங்கிற ஒரு அன்பு பாசம் இருக்குது பாருங்க.
ம். ஆஹா.
அழகா சொல்லுவாங்க நடுவர் அவர்களே. பூவு கூட நாறு போல, பூமி கூட நீரு போல, மாமங்கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரம் பொம்மி போல, சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் சொந்தம்தா, பெருமாளும் சொக்கரும் சேர்ந்து சேத்தேடி தந்த சொந்தம்தா, மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தா. ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி சொன்ன
அடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
நடுவர் அவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அருமை
இல்ல அம்மா வந்து நல்லா தான் பாடுறாங்க, நீ செதுவா வாசி, சுலவாயிட்டுல கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சுடா, அதனால மெதுவா தான் வரும்.
நடுவர் அவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அருமையான உறவு தான் இந்த ஒரு மனைவிங்கிற உறவு. இங்க வந்து நின்னுக்கிட்டு மனைவினா அதான் பொண்டாட்டினாலதான் இவங்களுக்கு எல்லா சிரமும் வருதா. அதுவும் பாருங்க நம்ம மஞ்சு தம்பி மனசாட்சி இருக்குதா இல்ல கேக்குற நாக்குல என்ன வந்தாலும் பேசிட வேண்டியது. நான் யதார்த்தமா கேக்குற நடுவர் அவர்களே, இவர் வெடி வெடி தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு தினமும் ஊர் ஊரா பட்டிமன்றம் போறாரே, சொத்து சுகம் சம்பாதிக்கிறதுக்காகத்தான் நான் இல்லைன்னு சொல்லல.
ம்.
அதான் நம்ம அணித்தலைவி அழகா சொல்லிட்டாங்களே எங்க அம்மா.
ம் ம் ம்
யாரும் நாங்க சொத்து சுகம் வேண்டாம், காசு பணமே வேண்டாம் நாங்க பேசுறதுக்காக இங்க வரல. நாங்க என்ன சொல்ற நடுவர் அவர்களே, இவர் இந்த மாதிரி ஓடி ஓடி சம்பாதிக்கிறாங்க யாருக்காக? அந்த பணத்தை எல்லாம் மூட்டை கட்டி வச்சு தலையில படுத்து தூங்குறக்கா அவர் சம்பாதிக்கிறாரு.
ம்.
தன்னுடைய மனைவிக்காக, குழந்தைகளுக்காக, தன்னுடைய உறவுகளுக்காக தான் நடுவர் அவர்களே ஓடி ஓடி சம்பாதிக்கிறாரு.
அப்புறம் எதுக்கு சம்பாதிக்கிறான்? இந்த நாய்க்காகவே சம்பாதிக்கிறான். அந்த வந்து பாக்குற நாய் அதுக்காகவே சம்பாதிக்கிறான்.
நாயா நாய்க்கு சம்பாதிக்கிறேன். நான் பெத்த நாய்க்கு,
வீட்டுக்கு வீட்டுல கொண்டு போய் கொடுக்கறதுக்காக சம்பாதிக்கிறான்.
நான் பெத்த நாய்க்கு
இந்த நாய் வந்தவன ஒரு சுச்சுவேஷன் காமெடிடா விட்றா.
நடுவர் அவர்களே, ஒரு கட்டுன பொண்டாட்டிக்கு பேரல்லவழி வாங்கி தரக்கு வக்கிருக்கு தான் நான் கேட்கறேன். ஊர்ல வந்து இது ஒரு பெருமைன்னு பேசுறதா? மாட்டுச்சாணி எடுத்து பூசுறதாம்பா. காடுத்தனம் போகுதுன்னு பாருங்க. நம்மளுக்கு மாட்டுச்சாணி பூசுவாளா பொம்பளை நினைச்சு பாருங்க. அது கையில அவளு உங்களுக்கு காசு வேணும் செலவு பண்றதுன்னா வெள்ளாட்டு குட்டி வாங்கினா வெள்ளாடி காசாகும், காசா காசு காசு காசுன்னு இப்படி அலைஞ்சா அப்புறம் எப்படி நடுவர் அவர்களை நிம்மதி உங்களுக்கு வரு?
ம் ம்
இல்ல
3 நாளா கொஞ்சம் பிரச்சனையில தான் இருக்காப்புல மாப்பிள்ள.
அதுவும் பாருங்க, அப்புறம் மூஞ்சி ஏன் வாடி கிடக்குது தங்கம் அப்படின்னா 93 வயசான அப்பத்தாளுக்கு நல்லா இல்லையாம்மா.
ம்.
அப்ப நினைச்சு பாருங்க, அந்த உறவுகளுக்காகத்தான மனம் ஏங்குது நடுவர் அவர்களே.
ஆஹா,
என்னதான் சொத்து சொகா நீங்க சொல்றீங்களே, அதாவது ஓடி ஓடி சம்பாரிச்சால் நினைச்சு பாருங்க, தனக்காக சமைக்காதவள் அம்மா, தனக்கென்று சம்பாதிக்காதவர் தான் அப்பா நடுவர் அவர்களே.
உண்மையா சொல்றேன், அவங்க அப்பத்தா தான் அவனை ரொம்ப நாளா காப்பாத்திட்டு இருக்கு. 93 வயசு வரைக்கும் ஆசீர்வாதம் பண்ணி காப்பாத்துறதுல அவங்க அப்பத்தா தான் காரணம்.
நடுவர் அவர்களே, இப்போ இன்றைய உலகம் வந்து நம்ம பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் இந்த சொந்த பந்தங்களை பத்தி யாரும் நினைக்கிறது இல்ல நடுவர் அவர்களே. இப்ப இல்ல, ஆகாத பொண்டாட்டி கைப்பட்டா குத்தம் காலுப்பட்டா குத்தம்னு ஆகாது அப்படின்னா உங்க வாழ்க்கை அப்புறம் இப்படித்தான் கேள்விக்குறியாத்தான் இருக்கு நடுவர் அவர்களே.
அதை நினைச்சு பாருடா, அப்பத்தா நினைச்சு பாரு. ம் ம்
இன்னைக்கு காதல் என்பது இன்னைக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான்.
ம்
காதலுக்காக உயிரை விடுறதுக்கு கூட இன்னைக்கு தயாரா இருக்கிறாங்க.
ம்.
ஆனா அந்த காதலே சொல்லுது பாருங்க நடுவர் அவர்களே, நம்ம மாண்டு போனாலும் தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சாங்குது.
அதுதான் உண்மை. ம் ம்
உண்மையா இல்லையா அக்கா? சொல்லுவாங்களா இல்லையா? அந்த காலத்துல சொல்லுவாங்க, அட ஒரு 4 பேரை வச்சு போல, ஒரு 4 பேரை வச்சு போல.
ம் ம் ம்.
எந்த 4 பேர் நடுவர் அவர்களே? நம்ம நாளைக்கு என்னதான் நம்ம ஓடி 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 சம்பாதிச்சாலும் கடைசியில நம்ம உடம்பு அந்த கட்டையில உளுந்துதான் ஆகணும்.
ஆ.
படுக்கையில நம்ம விழுந்து கிடக்கிறப்பதான் தெரியும். இப்படி ஓடி ஓடி பணம் பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கெல்லாம் நாளைக்கு நல்லா இல்லாத யாரும் பார்க்காத அந்த ஓரமா படுத்து கிடக்கிறப்பதான் உறவுகள்னா என்ன?
ம்.
நீங்க என்ன பணத்தை வச்சா உங்களுக்கு சந்தோஷம் வந்துருமா நடுவர் அவர்களே?
வந்துருமா?
நினைச்சு இப்ப பாருங்க. அப்ப அந்த நம்ம மாண்டு போனாலும் நம்மளை தூக்கிட்டு போறதுக்கு 4 உறவு அங்காளி பங்காளின்னு வேணும் நடுவர் அவர்களே.
வேணும் வேணும்
உறவு வேண்டாம், பணம் தான் வேணும். பேசுறத பார்த்தா உறவுகளாலதான் எல்லா கஷ்டமா. மனசு பொறுக்காதா நம்ம வாழ்ந்தா. நடுவர் அவர்களே, நம்ம மனசுதான் அதுக்கு காரணம்.
ம்.
ஏன் தெரியுங்களா? இப்ப ஒண்ணுமே இல்ல, இங்க இருக்கிற சிற்பங்களை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குது.
ஆஹா.
இந்த சிற்பங்கள் அழிந்து போனால் கோவிலுக்கு சிறப்பில்லை, சிற்பிகளே அழிந்து போனால் கோவிலுக்கே பிறப்பில்லை.
ம்.
நடுவர் அவர்களே, ஒண்ணு நினைச்சு பாருங்க.
ஆஹா ஆஹா.
அதாவது நம்மளை உறவுகள் வந்து என்றையுமே கொத்தி கொண்டுதான் இருப்பாங்க. ஏன் தெரியுங்களா?
ம்.
சாதாரண கல்லாக இருக்கக்கூடிய நாம் அந்த உறவுகள் என்ற சிற்பி உளியால் வச்சு நம்மை செதுக்குனாத்தான் அந்த கல்லானது ஒரு தெய்வ சிலையாக மாற முடியும், கையெடுத்து கும்பிடுற மாதிரி.
ஆஹா.
அது போலதான் உறவுகள் நம்மை செதுக்கியால் தான் நம் வாழ்விலே நாளைக்கு ஒரு வெளிச்சமா நம்ம வாழ முடியும் நடுவர் அவர்களே. அது புரிஞ்சுக்காத உறவு தொட்டதொன்னூறும் குத்தம், தொட்டதொன்னூறும் குத்தம்னா வாழ்க்கையே உங்களுக்கு குற்றமாகத்தான் தெரியும்.
அருமை அருமை. ம்.
காசு பணத்தை சம்பாரிச்சு வச்சு கடைசி காலத்துல நீங்க என்ன பண்ண போறீங்க? பிள்ளைங்க பசங்க எல்லாத்துடைய மனசுலயும் என்ன நடுவர் அவர்களே இருக்கு?
ம்.
நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், நம்ம உறவுகள் நல்லா இருக்கணும். அங்காளி பங்காளி எல்லாத்துக்கும் ஆகாது. ஒரு நினைச்சு கேக்குறேன் நானு, ஒரு விசேஷத்தை கூட்டிட்டு போனோம்னா யாராவது பங்காளி வீட்டுக்கு நம்ம கூட்டிட்டு போறோமா?
ம். ம்.
இல்ல கேக்குற இன்றைய சமுதாயம் ஒரு விசேஷத்துக்கு போகணும் அப்படின்னா, ஒரு கோவில் குளத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம குழந்தைகளை கூட்டிட்டு போய் அங்க போய் சொன்னா தானே, உறவுகளை பார்த்தா தானே உறவை பத்தி தெரியும் நடுவர் அவர்களே.
ம். அருமை அருமை.
காசு சம்பாதிக்க போறேன், என் புள்ள படிக்குது, என் புள்ள படிக்குதுன்னு வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா அதுக்கு என்ன தெரியும் நான் கேக்குறேன். அதுவும் பாருங்க, இந்த காசு கொஞ்சம் கையில வந்துருச்சுன்னு வைங்க, இவங்க ஆடுற ஆட்டமெல்லாம் கொஞ்சம் ஆட்டம் இல்லை நடுவர் அவர்களே.
கண்டிப்பா. ம். மஞ்சுநாதன் சொல்றீங்க? ஆ.
அப்புறம் இந்த மஞ்சுனா தம்பி ஒண்ணு கேட்டாப்புல விட்டு போயிரு நடுவர் அவர்களே, மேட்சிங்கா போட்டுக்கிறோமா.
ஆ.
என்ன ஒரு கலர் சீலை கட்டினா அந்த கலர்ல பிளவுஸ் இப்ப சீலையிலேயே அட்டாச்மெண்டா கொடுக்குறாங்க.
ம். ம்.
இது பொறுக்க மாட்டேங்குதா? அடுத்து என்ன பண்றது? கட்டிக்கிட்டதுதான் மேட்சா அமையல, எப்படியோ காலத்து தள்ளுறான்.
ம்.
இந்த கட்டிக்கிட்ட சீலைக்கு ஒரு பிளவுஸ் மேட்சா போட்டா பொறுக்க மாட்டேங்குது இந்த மனுஷங்களுக்கு.
உண்மை.
நியாயமா கேட்கறது இல்லை. இன்னும் உங்களுக்கு அப்படி எதாய போயிட போகுது?
நான் என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கணும்.
கேட்டுட்டு தான் இருக்கும். நீங்க நடுவரா உட்காந்துக்கு நீங்களும் ஜாலரா தட்டுறீங்க அவங்களுக்கு.
நான் என்னைக்கு கல்யாணம் ஆயிடுச்சோ அன்னிலேருந்து இதுதாம்மா பண்ணிட்டு இருக்கேன் நான்.
ஆமா ஆமாங்கிறீங்க. அப்படி நடுவர் அவர்களே, ஒரே ஒரு டிப்ஸ் சொல்றேன் பாருங்க.
ஆ. ஆ.
அதாவது இந்த மாதிரி உறவுகளுக்குள்ள பிரச்சனை இருக்கும் நடுவர் அவர்களே, நான் இல்லைன்னு சொல்ல.
ம்.
குடும்பத்துல பிரச்சனை இருந்தா தான் கோவிலுக்கே அர்ச்சனை நடக்கும் நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா.
அதாவது உசுப்பு ஏத்துறவங்க கிட்ட உம்முன்னு, கட்டுப்பு ஏத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கு நடுவர் அவர்களே.
ஆ. ஆ. பா.
ஆண்களுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் இந்த வள்ளிபுரத்துல, நீங்க போய் நல்லாயி அம்மங்கிட்ட போய் ஓம் ஓம் அப்படின்னு சொல்றீங்களோ இல்லையோ, வீட்டுல பொண்டாட்டி சொன்னா ஆம் ஆம்னு சொல்லி பாருங்க, உங்க வாழ்க்கையில் ஏன் பிரச்சனை வரப்போகுது?
ம். ம். அப்படியெல்லாம் பேசாதீங்க. போன வாரம் எனக்கு என் மனைவிக்கு சண்டை 2 மணி நேரம்.
சண்டையா?
ஏன் எனக்கு என் மனைவிக்கு சண்டை? நான் அவளை திட்டினேன், ஒரு வார்த்தை திருப்பி பேசல அவ. ஒரு வார்த்தை திருப்பி பேசலையே. அவ்வளோ அற்புதமான மனைவியா நினைக்காதீங்க. அப்ப அவ தூங்கிட்டு இருந்தா.
முழிச்சிட்டு இருந்தாருன்னா நம்ம டக்குவார் கிழிஞ்சிருக்கான்.
நடுவர் அவர்களே, உங்களை எல்லாம் இந்த வழியில வச்சிருக்கிறப்பவே நீங்களாம் இந்த பாடுபடுத்துறீங்க. நினைச்சு பாருங்க.
ம்.
ஒண்ணும் இல்லை நடுவர் அவர்களே, இப்பெல்லாம் இந்த தண்ணி அடிக்கிறாங்க பாருங்க, அவங்களை எல்லாம் குடிகாரன் எல்லாம் சொல்லவே கூடாது நடுவர் அவர்களே.
ஆ. ஓ,
குடிகாரர் அப்படின்னு மதிப்பா சொல்லணும்.
ஏமா அப்படி சொல்லணும்?
சொல்றேன் பாருங்க, அது ஏன்னு சொல்றேன் பாருங்க நடுவர் அவர்களே. அப்பாடா சரக்கு தீந்து போச்சே, தனி அதாவது நிறைய ரகம் இருக்கிறாங்க, அதுல ஒரு நாலு எனக்கு தெரிஞ்ச ரகம்.
ம்.
அப்பாடா சரக்கு தீந்து போச்சே அப்படின்னா அவன் புதுசா குடிக்கிறவன்.
சரி.
ஐயையோ சரக்கு தீந்து போச்சே அப்படின்னா அவன் எனி டைம் குடிகாரன்.
ஆ.
சரக்கு சைடு டிஷ் மிச்சம் இருக்கு மச்சி ஒரு கோட்டர் சொல்லுடா அப்படின்னா அவன் ஓஸ் குடிகாரன்.
ஓ.
ஆமா, இந்த குடிச்சிட்டு தண்ணி உள்ள போச்சுன்னு வைங்க, கவிதைகளா பாடுவாரு.
ஆ. ஆ. ஆ.
குடிச்சிட்டு கவிதைகள் பாடுனா அவருக்கு பேரு மது கம்பர்.
பா, மது கம்பரா?
ஆமா நடுவர் அவர்களே, மது கம்பர்.
ஆ.
குடிச்சிட்டு பாட்டா பாடுனாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு பேரு மது சிங்கர்.
ஓ.
குடிச்ச உடனேயே சில பேர் வைத்தியம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களுக்கு பேரு மது சித்தர்.
ஆ. ஓ.
குடிச்சா ஓவரா பேசுவாங்க நடுவர் அவர்களே, அவங்களுக்கு பேரு மது ரம்பர்.
ஆ. ஆ.
ஆக மொத்தம் அவங்களுக்கு பேரு மது பிரியர். இப்படித்தான் மதிப்பா சொல்லணும் நடுவர் அவர்களே.
உண்மையாவே எனக்கு தெரிஞ்சு இத்தனை வயசுல நான் முதல் முறையா இதெல்லாம் கேட்குறேன்ப்பா. உண்மையாவே இவ்வளவு ரகரகமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு மது சித்தரா இருப்பீங்களோ?
நடுவர் அவர்களே,
இல்லை அந்த இதுக்கெல்லாம் வைத்தியம் சொல்ற சித்தரா இருப்பீங்களோன்னு நினைச்சு.
ஏன் நடுவர் அவர்களே உங்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு நடுவரா இருந்துட்டு நீங்க இப்படியெல்லாம் சந்தேகப்படலாம்?
இல்லை இல்லைங்க, நீங்க வைத்தியம் சொல்ற சித்தர்.
அப்படித்தான் வச்சுக்குங்களேன். உங்க குடும்பத்துல உங்களுக்கு எல்லாம் உங்களை கட்டிக்கிட்டு வைத்தியம் சொல்லி சொல்லி வைத்தியம் பார்த்து பார்த்தா எங்க வாழ்க்கை வீணா போச்சு நடுவர் அவர்களே. இல்ல நிறைவா சொல்றேன் பாருங்க, நம்ம வந்து கோந்திருக்கிற திருச்செங்கோட்டுக்கு பக்கத்துல நாமக்கல்.
அதான் நல்லது. ஆ.
நினைச்சு பாருங்க, அந்த அர்த்தநாதீஸ்வரனை மறந்துட்டு பேசுறீங்களே.
ஆ.
சொத்து சுகம் சொத்து சுகம்னு அர்த்தநாதீஸ்வரர் கோந்திருக்கிறாரு, அவரே சிவனேன்னு கோந்திருக்கிறாரு.
ம்.
நினைச்சு பாருங்க, தன்னுடைய உறவுக்காக மனைவிக்காக தன் உடலையே பாதியா கொடுத்த அர்த்தநாதீஸ்வரர் ஆலயத்துக்கு பக்கத்துல வந்து ஓந்துக்கிட்டு சொத்து சுகம் பெருசு சொத்து சுகம் பெருசுன்னா இது எப்படி நடுவர் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஆஹா. ஆ. ம்.
தாய்மை பத்தி அழகா சொன்னாங்க நம்ம சகோதரி.
ம்.
10 மாதங்கள் புரண்டு படுத்தால் கூட தன் குழந்தைக்கு வலிக்குமே என்று அந்த தூக்கத்தை கூட தியாகம் செய்பவள் ஒரு தாய் உறவு நடுவர் அவர்களே.
ஆ. ம்.
ஒரே ஒரு தாயினுடைய கவிதை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன்.
அருமை.
ரோட்டோரமா ஒரு அம்மா குடிசை போட்டிருந்தாங்க. அந்த அம்மாளுக்கு அந்த குடிசை கூட சொந்தம் இல்லை நடுவர் அவர்களே.
ம். ம்.
பெரிய பெரிய ஆளுங்க ஜீப்ல வந்து அந்த குடிசையை இடிக்க வர்றாங்க.
ம்.
அந்த அம்மா தன்னுடைய மனநிலையில ஒண்ணு சொன்னாங்க பாருங்க. ஏழை துரசாமி, எங்கடா உங்கப்ப கள்ளுக்கடை திறந்திருப்பா, கையோட கூட்டி வாடா, வீட்டை இடிக்கிறாக, வெறப்பா நிக்கிறாக, ஓட்ட பிரிக்கிறாக, ஓடி போய் கூட்டி வாடா, சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா, சிலந்தி கூட்டளிக்க சீட்டு வாங்கி வந்தீகளா, சித்தெரும்ப நசுக்கத்தான் ஜீப்பு ஏறி வந்தீங்களா?
ம். ம்.
அரைச்செண்டு வீடிடிக்க ஆர்டர் வாங்கி வந்தீங்களா? எத்தி உதச்சாலே இத்துபடும் சுவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளா?
ம்.
வெள்ளாட்டு காம்பினில விஷம் வடிய கணா கண்ட, ஓடையெல்லாம் ரத்தம் ஓடி வர கணா கண்ட, காத்து கருப்பாச்சே கண்டகனா பளிச்சிருச்சே, எள்ளு செடி மேல இடி வந்து விழுந்துருச்சே, முள்ளெடுக்க போன என் மூத்தவனையும் காங்களையே, ஏழாவது படிக்கிற என் இளையவனையும் காங்களையே, ஒத்தையில நான் இருந்து ஒலைக்கரிசி போடையில வாய்க்கரிசி வாங்கி வந்து வாசலில நிக்கிறாக.
ஆஹா. ம். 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 அருமை. ம்.
நான் பட்ட பாடு நாய்படுமா பேய்படுமா, கடையும் தயிர்படுமா காஞ்சிபுரம் தரிபடுமா, மூக்குத்திய அடகு வச்சு முன்வாச கட்டி வச்ச, பித்தளை குடத்தை வச்சு பின்வாச எழுப்பி வச்ச, கதவு மரவாங்க காசில்ல ராசாவே, கோணியில கதவு செஞ்சு என் கோட்டைக்குத்தான் மாட்டி வச்ச, சீட்டு புடிச்சு சித்தாளு வேலை செஞ்சு என் ஓட்ட கூரைக்குத்தான் ஒரு பக்கம் ஓடு வச்ச நடுவர் அவர்களே, எத்தனை தான் அழுதாலும் ஏழை சொல் அம்பலத்தில் ஏறாது, இந்த அருகம்புல் புத்தி சொல்லி இந்த அருவா கேட்காது.
ம். ம். ஆஹா. ம். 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 ம்.
இடிங்கய்யா இடிங்க, இட்ட வீடு தான் இடிங்க, கொடிய அறுத்தறிங்க, கூரைய பிரிச்சறிங்க, கண்ணாடி கடைக்குள்ள காட்டு யானை புகுந்தா போல முன்னாடி பின்னாடி முழுசா இடிச்சிருங்க.
ம்.
கடைசியில ஒண்ணு மட்டும் உங்க காலை பிடிச்சு கேக்குறையா, சிகரெட்டு பிடிக்கிறவரே செவி சாய்ச்சு கேளுமையா, கொள்ளையிலேயே மகதா மல்லிகைப்பூ நெட்டிருக்கா, கொள்ளையிலேயே மகதா மல்லிகைப்பூ நெட்டிருக்கா, நீர் குடிச்ச கொடி இப்ப வேர் புடிச்சு நின்னு இருக்கு, பொத்தி வளர்த்த கொடி பூ பூக்கு முன்னால கத்தி எரியாதீக, கடப்பார வீசாதீக, ஆசையில வெச்ச செடி அசையாம இருக்கட்டும், அவ வெச்ச மல்லிகை செடி எவளுக்கோ பூக்கட்டும்னு ஒரு தாய் சொன்னா நடுவர் அவர்களே.
ம். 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 அருமை அருமை.
தான் மடிந்தாலும் பிற சமுதாயம் தன் சந்ததிகள் வாழ வேண்டும் என்று நினைப்பது உறவுகள் மட்டும்தான் நடுவர் அவர்களே.
ஆஹா.
என்று வரை சூரியனில் ஒளி இருக்குமோ, என்று வரை சந்திரனில் குளிர் இருக்குமோ, என்று வரை இமயமலை உயர்ந்திருக்குமோ, அன்று வரை மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் சொத்து சுகத்தை விட சொந்த பந்தம் தான் முக்கியம், சொந்த பந்தம் தான் முக்கியம் என்று ஆணித்தரமாக கூறி பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி அமருகிறேங்க.
ம்.
நன்றிங்க, வணக்கங்க.
அருமை அருமை.
உண்மையாகவே மிக சிறப்பாக பேசிய அம்மா அவர்களுடைய பேச்சை நான் இன்னைக்கு தான் கேட்குறேன். ரொம்ப அட்டகாசமாக பேசினாங்க. உண்மையாகவே ஒரு சிறப்பு அவர்களை பற்றி மாமா இப்போ சொன்னார். அவருடைய பையன் படித்து டிகிரி வாங்கினதுக்கப்புறம் அவங்க படித்து மறுபடியும் டிகிரி படித்து மேலே வந்து அரசாங்க வேலையும் வாங்கியிருக்காங்க. எக்ஸாம் எழுதினா அப்போ அவங்களுடைய உழைப்பு எவ்வளோ பெரிய உழைப்பு. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அந்த அம்மாவை பாராட்டு இல்லைங்களா? பையன் படிச்சுட்டான் பார்த்துக்குவான்னு இல்லாமல் நாம் படிக்கிறோம், நம்ம காலில் நிற்கணும்னு சுயமாக நின்ற அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். நம்ம அது ஒரு படிக்க வச்ச அந்த வீட்டுக்காரருக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம்.
படிக்க வச்ச புருஷனுக்கு ஒரு பெரிய தட்டு. கோவிந்தராஜ் மச்சான்
எப்போவுமே எங்கள் ஐயா போன வாரம் தான் சுகிசிவன் ஐயா சொன்னார், சுனிதா வில்லியம்ஸு மேலே போனாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்கிறான். அவர் கூட ஒரு ஆம்பளை போனால் அவன் பேரை எவனுமே சொல்ல மாட்டான். உண்மையா அவர் பேரே என்னன்னு தெரிலங்க. உலகம் அப்படிதான். இந்த ஏணிப்படி வந்து யாருக்குமே தெரியாது.
3 பேர்ல போனது
3 கூட போன 2 பேரும் எவனே தெரில, நம்ம பேரை கூட சொல்ல எவனும் வெளியில், அதுக்காக சொல்கிறேன் என்ன. ஆனால் அந்த திருமண வாழ்க்கை பந்தம் இருக்க என்ன, இந்த முத்துமணி மாலை வரும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். கல்யாணம் பண்ணும்போது முத்துமணி மாலை ஒன்று தொட்டு தொட்டு மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டேன், வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போரானே, உள்ளத்தில நீதானே உத்தமி உன் பேதானே, புது நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே, புது நந்தவன தேதானே, புது சந்தனமும் நீதானே. ஒரு நல்ல கைத்தட்டு கொடுக்கலாமே. அருமையான இந்த இசையமைப்பாளர். ஏன்னா ஒரு இளையராஜா பாட்டு பாடினா 20 வாத்தியம் வேணும். அதை ரெண்டே வாத்தியத்தில் மேனேஜ் பண்ணுற இசையமைப்பாளருக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து நீங்கள் பாராட்டு. ஏன்னா உண்மையாகவே ஒன்றை தான் அது. உண்மையாகவே இவ்வளோ பேர் இருக்கீங்க.
சம்பளம் வருதான்னு பாரு.
நான் இந்த ஆண்கள் அத்தனை பேர் 7 7 ஜென்மத்துக்கு இதே மனைவி தான் வேணுங்கிற ஆண்கள் கை தூக்குங்க பார்ப்போம். ஏன்னா கை கட்டிட்டா
எனக்கு விதியா
உனக்கெல்லாம் ஒன்று அமைஞ்சதே பெரிய விஷயம். ஆனால் பல ஆண்கள் ரெடியாக இருக்கீங்களே, யாருமே கை தூக்கலைங்க.
இங்கேயும் ஒருத்தரும் தூக்கல.
ஒருத்தர் தூக்கல. சரி, ஆண்கள் எப்படி இருக்காங்கன்னா என்ன சத்தம், அடுத்த ஜென்மத்திலாவது கொஞ்சம் நல்லதாக வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணுறீங்க. சார் இப்போ நான் பெண்கள்கிட்ட கேட்குறேன், 7 7 ஜென்மத்துக்கு இதே வீட்டுக்காரர் தான் வேணுங்கிற அக்கா யாராவது கை தட்டுங்க.
ஒரு அக்கா தலையில் அடிச்சுக்குது, இன்னொரு அக்கா மண்ணை வாரி சுத்துது. நீ கேட்டு போயிடா கருவாப்பையில, நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். ஆனால் ஒரு நாள் ரெண்டு மூணு அக்கா அப்படி கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்? இதை விட இழிச்ச வாங்கி வேறு எந்த ஜென்மத்தில் கிடைப்பார். ஆனால் அந்த உறவுகள் வந்து எப்பயுமே பிரச்சனைக்குரியதாங்க. உறவுனா பிரச்சனை இருக்குதான், ஆனால் உறவுல எவ்வளோ நன்மை இருக்குது. நீ இன்றைக்கும் ஒரு பையன் இருந்தால் தானங்க வாழ்வியலை பற்றி பேச முடியும், ஒரு சொந்த பந்தம் இருந்தால் தானங்க போய் பார்க்க முடியும் அப்படின்னு ரொம்ப அழகாக பேசின அம்மாவுக்கு பதில் சொல்வதற்காக அருமைக்கும் பெருமைக்குரிய அன்பு சகோதரன் சீர்காழியிலிருந்து வருகை தரக்கூடிய ஹரிகிருஷ்ணன் அவர்கள் உங்கள் பலத்த கரகோஷங்கள் மத்தியில் வாங்க. பாப்பா.
வேலவா வடி வேலவா, வேடனாகி வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. வேலவா வடி வேலவா, வேடனாகி வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா. சின்ன சிறு சிறு குமரா ஓடிவா ஓடிவா, சிந்தையில வாழ்பவர நாடிவா நாடிவா. சின்ன சிறு சிறு குமரா ஓடிவா ஓடிவா, சின்னஞ்சிறு மந்தியிலே ஓடிவா ஓடிவா, பக்தர்களின் வினை தீர்க்கும் வேலையா வடி வேலையா, பக்தர்களின் வினை தீர்க்கும் வேலையா வடி வேலையா, அந்த சென்னிமலை நாதன் பெற்ற சின்னையா. வேலவா வடி வேலவா, வேடனாகி வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற வேலவா. வேலவா வடி வேலவா, வேடனாகி வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா வடி.